தளபதியின் ஹலமதி ஹபீபோ பாடலுக்கு மின்னல் வேக ஓட்டக்காரரான உசைன் போல்ட்டின் அசத்தலான நடனம். தளபதியின் பாடல்களுக்கு ஆடாத கால்களே இல்லை என்று சொல்லலாம். தற்போது ஜமைக்காவை சேர்ந்த மின்னல் வேக ஓட்டக்காரரான உசைன் போல்ட்டும் தளபதியின் பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளார். வேலம்மாள் நெக்சஸ் நிறுவனத்தில் இளம் விளையாட்டு வீரர்களுக்கான ஒரு சிறப்பு கருத்தரங்கு நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ஜமைக்காவை சேர்ந்த மின்னல் வேக ஓட்டக்காரரான உசைன் போல்ட் கலந்து கொண்டார். இளம் விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக உசைன் போல்ட் சிறப்பாக உரையாற்றினார். அவர் இளம் விளையாட்டு வீரர்களுக்கு கடின உழைப்பு, தன்னம்பிக்கை போன்றவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். மேலும் அவர் தோல்விகளை எப்படி எதிர்கொள்வது மற்றும் தொடர்ந்து உத்வேகத்துடன் இருப்பது எப்படி என்பது பற்றியும் நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உசைன் போல்ட்டை விளையாட்டு வீராங்கனைகள் அவர்களுடன் நடனமாட ஊக்கப்படுத்தினர். அப்போது அவர்களுடன் நடனமாட ஒப்புக்கொண்ட உசைன் போல்ட் தளபதியின் பீஸ்ட் படத்தில் இடம்பெற்ற ஹலமதி ஹபீபோ என்ற பாடலுக்கு இளம் விளையாட்டு வீரர்களுடன் நடனமாடி அசத்தி இருந்தார். உசைன் போல்ட்டின் இந்த நடன வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.